உங்களுக்கு பாட்டுன்னா பிடிக்குமா?
தோறுதல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த
ஆரணிக்குட்டியின் குரல் இப்ப எல்லாரையுமே அந்த ஈர்க்கக்கூடிய ஒரு குரலா இருக்குது.
நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா அழகே அழகே சிறுகின விரித்தால் கூந்தலை எங்கு சூரிய நிலவாய் ஆடது எங்கு மன்மதனை
அம்மா பாடுவாவா?
சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.
நிலாவே வா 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 திருச்சி வண்ணல்லே தெரிக்கவே தான் மண்ணல்லே ஆள் ஆள் ஆய் ஆள் ஆள் ஆய் ஆள் ஆள் ஆய் வேறே கண்.
Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. அதுக்கும் இங்க எங்களுடைய யாழ்ப்பாணத்திலையும் குறிப்பாக எல்லா இடங்கள்லயுமே நல்ல திறமையான பிள்ளைகள் எல்லாருமே இருக்கணும். அவையில இனம் கொண்டு வரணும் அப்படின்னுட்டு இங்க ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கும் வடக்கின் செல்ல குரலுக்கான தேடல் அப்படின்ற நிகழ்ச்சி நடந்தது. அதுல எக்கச்சக்கமான மாணவர்கள், அதாவது பிள்ளைகள் எல்லாருமே இதுல கலந்து கொண்டிருந்தவைகள். அதுல இன்றைக்கு நாங்க யாரை சந்திக்க வந்திருக்கோம்னா, அதுல டைட்டில் வின்னரா வந்திருக்கக்கூடிய ஆரணி குட்டியை தான் சந்திக்க வந்திருக்கோம். அதுவும் 9 வயது குழந்தை. ஆளை பார்த்தா குழந்தை மாதிரி இருக்கும். அந்த பாடல்கள் எல்லாமே பார்த்தா பெரிய ஒரு ஆள், பெரிய ஒரு நிறைய ஸ்டேஜ்கள் எல்லாமே ஏறின ஆள் மாதிரி தான் இருக்கும். எங்களோட காணொலியில முழுவதுமே ஆரணி குட்டியின் திறமைகள் எல்லாமே இன்றைக்கு எல்லாருக்குமே வெளிக்கொணரும் அப்படின்றத இந்த காணொலி எடுக்க வந்திருந்த நாங்கள். இன்றைக்கு ஆரணிக்குட்டியோட கதைச்சு அவங்களுடைய திறமைகளை எங்களுடைய காணொலியில பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கு எங்க காணொலியில ஆரணிக்குட்டியை காட்டும் அப்படின்னு வந்திருந்தாங்க. ஆரணிக்குட்டி வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, ஆரணிக்குட்டிக்கு எத்தனை வயசு எல்லாமே நான் சொல்லிட்டேன், நானாலே நீங்க இருக்கா சொல்லுங்க.
9 வயது. 9 வயது.
9 வயது. என்ன சவுண்ட் வருது இல்ல, ஆனா பாடக்குள்ள மட்டும் அவ்வளவு ஃபயரா இருக்குது சவுண்ட் எல்லாம். ஓகே, இப்ப ஆரணிக்குட்டி, இப்ப உங்களை பத்தி சொல்லுங்க. உங்களோட வீட்டுல எத்தனை பேர், அம்மாக்கு என்ன பேர், எல்லாரும் சொல்லுங்க பாப்போம்.
எங்க வீட்டில் வந்து எல்லாம் 5 பேர் இருக்காங்க. அப்புறம் எங்களுடைய அம்மாண்ட பேர் வந்து ஷாமினி, எங்களுடைய அப்பாண்ட பேர் வந்து ஜெயந்தன், என்னோட அக்காண்ட பேர் வந்து தர்ஷானி, என்னுடைய அண்ணாண்ட பேர் வந்து அஸ்வின், என்னுடைய பேர் வந்து ஹரண்.
ஆரணி, சரி ஓகே. எவ்வளவு அமைதியா குழந்தை மாதிரி கதைக்குதா. சரி ஓகே, இப்ப உங்களுக்கு பாட்டுன்னா பிடிக்குமா? எவ்வளவுத்துக்கு பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட்டு வந்து நான் பாட மாட்டேன். ஃபர்ஸ்ட்டு வந்து அம்மா வந்து கொஞ்சம் ஸ்டேஜ் ஏறி இருக்காங்க.
அம்மா பாடுவாவா?
யா.
இன்னைக்கு அம்மாவையும் பிடிச்சு கேட்போம், பாட வைப்போம் என்ன, சரியா? ஓகே.
அம்மா தான் நாங்கள் சொல்லி தந்தேன் இப்படி பாடணும், தாளம் மிஸ் ஆகக்கூடாது.
ம்
சுருதி ஃபைனலுக்கு அப்படி தான் சொன்னாங்க, தாளம் மிஸ் ஆகக்கூடாது, சுருதி ஒன்றுமே விடக்கூடாது, உனக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது, நீ வருவ பாடுன்னு தான் சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு டைட்டில் வின் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
ம்
அது அந்த நாள் மறக்க முடியாத நாளா எனக்கு அது வந்துட்டு.
வந்துட்டுது. ஓகே. இப்ப உண்மையாகவே இங்க இப்ப நாங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆரணி உண்மையாவே கிடையாது. ஸ்டேஜுக்கு போனா ஆரணி வித்தியாசம் மாறிடும். அது எப்படி உங்களுக்கு பழக்கம் வந்தது? இப்ப வெளியில பாடுறதுக்கும் மேடைக்கு ஏறுனதுமே வேறையால மாறிடுறீங்களே. பாட்டு மட்டும் இல்ல, டான்ஸ் கூட வந்துருமே.
அது அம்மா சொன்னாங்க, நீ டான்ஸ் ஆடினாலும் அதுக்கு 2-3 மார்க்ஸ் விழும், நீ ஆடுன்னு சொன்னாங்க.
டான்ஸ் பிடிக்குமா இல்ல பாட்டு பிடிக்குமா பிள்ளைக்கு? பாட்டு. ஆனா பாட்டு எவ்வளவுத்துக்கு இருக்கோ அதை விட பல மடங்கு டான்ஸ் இருந்தது. யார் சொல்லி தர்றது எல்லாம்?
ஒருவருமே சொல்லித் தரல, ஒருவருமே சொல்லித் தரல, நானாவே சும்மா ஸ்டெப் போடுவேன்.
ம். ஆனா நல்லா இருந்தது இந்த ஸ்டெப் எல்லாம். அங்க பிள்ளை பாடுது, இங்க அம்மா கீழ இருந்து அம்மா பார்த்து ரசிச்சு கொண்டிருக்கிறா. அப்படி அப்படிதான் இருந்தது. சரி, ஓகே. வீட்டுல யாரு செல்ல பிள்ளை?
அக்கா.
ஏன் பிள்ளை கடைசி கடைக்குட்டி தானே நீங்க இல்லையா?
ஆஹா, அக்கால தான் செல்லம்.
அப்ப அக்கா செல்லம்.
இல்லை, உண்மையாவே அக்கா தான் செல்லம். நாங்க பிறகுறதுக்கு முன்னாடி அக்கா தான் செல்லம்.
அக்கா தான் செல்லம். இப்ப
நான் பிறந்த அப்புறம் அண்ணா. நாங்க 2 பேரும் இல்ல, 3 பேரும் பிறந்த அப்புறம் அண்ணா.
அண்ணா. சரி, பிள்ளை இனி பாரு, இனி பிள்ளைய கவனமா பாருங்க.
ஏன்னா அவரு தான் 3 பேர்லயும் ஆம்பளை. அப்ப அவன் வந்து நாங்க வயசானாலும் பாத்துக்குவான்ற நம்பிக்கையில தான் அவனுக்கு கொஞ்சம் அன்பு நிறைய.
ஏ நீங்க பார்க்க மாட்டீங்களா அம்மாவை?
பாப்பா அவங்க நம்புறாங்கல்ல, நான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க.
நம்ப மாட்டா. சரி, ஓகே, இனி நம்பு அம்மா. சரி, ஓகே. பிள்ளைக்கு வளர்ந்து என்ன வேற ஆசையா இருக்கும்?
டாக்டர்.
டாக்டரா? என்ன இப்ப பாட்டு படிக்கணும் என்ன ஊசி போடுவீங்களா அவங்களுக்கு?
இல்ல, பாடகியாகவும் வரணும், டாக்டராகவும்.
டாக்டரா மேடம். எங்க வெளிநாடுகளுக்கு போயிட்டு அங்க பாடணும்னு ஆசை இல்ல இங்கேயே பாடணும் அப்படியா?
எங்க தமிழ்நாட்டிலே.
தமிழ்நாடு. எங்க தமிழ்நாடு இந்தியாவா இல்ல எங்கட இலங்கையா?
எங்கட இலங்கை.
எங்கட இலங்கை. ஓகே. எங்க ஈழத்திலேயே பாடணும்னு தான் ஆசை. இப்ப வெளிநாடுகளுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய டிவி சேனல்ல அங்க பாடணும் இல்லை, எங்கண்ட ஈழத்திலேயே நான் பாடணும் அப்படின்றது எங்கட ஆரணி குட்டின்ற ஆசை. சரி ஆரணி குட்டி, இப்ப உங்களுக்கு பாடுறதுக்கு அம்மா எல்லாம் உங்களுக்கு சொல்லி தரதானே? கிளாஸ்லுக்கு போறீங்களா நீங்க?
அது வந்து இணுவிலுக்கு சேர்த்த போறேன் நான். அவர் சொல்லி தருவார் நிறைய சுர வரிசைகள் அது சொல்லி தருவார்.
ம் சொல்லி தருவேன். எத்தனை வயசுல இருந்து பாடுறீங்க?
6 வயசுல இருந்து பாடுறேன்.
6 வயசுல. சரி, இப்ப ஆரணி குட்டியை நான் நிறைய கேள்வி கேட்காம, ஏனெண்டா ஒரு பாடுற பிள்ளைய வச்சுட்டு நிறைய கேள்வி கேட்க கூடாது.
ஆடியில செய்தி சொல்லி அவனியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவர் நான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவர் தான். சொன்னஞ்சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவர் தான்.
இத பத்தி உங்களுக்கு கிடைக்கும் போது எப்படி இருந்தது உங்களுக்கு?
இது கிடைக்கும் போது வந்து எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் வந்து நான் அழுதுட்டேன் அந்த ஸ்டேஜ்லேயே.
எனக்கு ரொம்ப என்னன்னு சொல்ற எக்ஸைட் ஆயிட்டது. பிறகு அம்மாவும் நல்லா சந்தோஷப்பட்டாங்க. எல்லாரும் அம்மாவுக்கு அப்பாக்கெல்லாம் கை கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க. சரி, ஓகே. இதுதான் ஆரணி குட்டின முதலாவது மெடலா இல்ல இதுக்கு முதல் இருக்கா நிறைய?
இல்லை, இதுதான்.
இதுதான். அதுவும் ஒரு மறக்க முடியாத ஒரு இதுன்னு. சரி, ஓகே. இது இருக்கட்டும், நான் கவனமா நான் பக்கத்துலயே வச்சு கொண்டு இருக்கேன். எங்களுக்கு தான் கிடைக்கல, நாங்க இதையும் அதை வச்சிருப்போம். பாட்டு பாடுவோமா? ஓகே. ஆரணி குட்டிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு பாடணும். ஓகே.
ஒரு காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர வாவாத்தி.
உண்மையா நல்லா இருந்தது. ஆரணி குட்டின குரல் இப்ப எல்லாரையுமே அந்த ஈர்க்கக்கூடிய ஒரு குரலா இருக்குது.
சேல மேல சேல வச்சு சிவத்த பட்டு ஊருமச்சு ஊருமச்சு கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. சேல மேல சேல வச்சு சிவத்த பட்டு ஊருமச்சு ஊருமச்சு கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேர் போல பேரெடுத்த சிங்கம்தான், ராமர் என்ன தர்மர் என்ன, மாமா மனசு தங்கம்தான், மாமாவே நீ வேணும். ஏழு ஏழு ஜென்மந்தான் ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொன்னஞ்சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவருதான்.
Very good, very good. இது யார் சொல்லி தந்தது இந்த பாட்டு?
ஆமா.
அம்மா சொல்லி தந்துவாவா? சரி, பிள்ளைக்கு இப்படி பாட்டு பிடிக்குமா இல்ல இப்ப புதுசா வந்த பாட்டு தான் பிடிக்குமா? புதுசா வந்தது. ஏ, இந்த பாட்டெல்லாம் நம்ம சொல்லலையே, இதெல்லாம் நல்ல அர்த்தமான பாட்டுலன்னு சொல்லலையா?
இல்ல சொல்ல.
சொல்லல. இப்ப பிள்ளைக்கு யார பார்த்து இந்த பாடணும்னு ஆசை வந்தது?
அக்கா.
கில்மிஷாக்கா பார்த்து பிள்ளைக்கு பாடணும்னு ஆசை வந்தது.
அவங்கள விட நான் கெட்டிக்காரி வரணும்னு வந்து எனக்கு ஒரு ஆசை.
ஆசை. சரி, ஓகே. பிள்ளைக்கு இன்னும் வயசு இருக்குதானே, நிறைய பயிற்சி எடுத்தா இன்னும் வரலாம் தானே நிறைய. சரி, ஓகே. இப்ப உங்களுக்கு இந்த சினிமால இந்த பாடிவினம் தானே பாடகர்கள், இப்ப அவங்கள உங்களுக்கு யாரு பிடிக்கும் உங்களுக்கு?
ஸ்வேதா மேம். ஆமா.
ஸ்வேதா மேம் பிடிக்கும். சரி, ஓகே. ஸ்வேதா மேம் ஒரு பாட்டு பாடி காட்டுங்களா எங்களுக்கு?
நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா. நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா. மஜவா இருக்கிறியே பஞ்ச முட்டாயா, ஆமா பஞ்ச முட்டாயா, பஞ்ச முட்டாயா மஜவா எனக்கிறியே பஞ்ச முட்டாயா, ஆமா பஞ்ச முட்டாயா, ஐயோ பஞ்ச முட்டாயா, சோஜாவா படுத்துக்கலாம் மடியில சாஞ்ச சும்மா வாட்டம்மா இருக்கிறே வாட்ட பாக்கெட்டு மூஞ்சி ஏ காஞ்ச முளக போல நீ இருக்கிறியே காஞ்ச நம்ம மனசு சுப்பறியே நீ மீனை போல ஆஞ்சி நீ மீனை போல ஆஞ்சி நீ மீனை போல ஆஞ்சி நீ மீனை போல ஆஞ்சி நீ மீனை போல ஆஞ்சி.
ஆரணி குட்டி, இவங்க யாரு? எங்களை சொல்லவே இல்லை. இவ்வளவு நேரம் எங்களுக்கு யாருன்னே சொல்லல. ஆமாம்மா, சரி ஓகே. அம்மம்மா எப்படி சொல்லுங்க, ஆரணி எப்படி வீட்ல எல்லாம்?
வீட்டிலே கட்டிக்கார பிள்ளை
குழப்படியாம் கேள்விப்பட்டோம்.
இல்லை குழப்படி என்று இல்லை, பிள்ளை கேட்ட மாதிரி போனா பிள்ளை செய்யும் எல்லாம்.
ஓகே, இப்ப இவ பாட்டெல்லாம் பாடுறதானே, இப்ப நீங்க எல்லாம் பாடுவீங்களா இல்ல எங்க இருந்து வந்தது?
ஓ
அம்மா பாடுவா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அம்மா பாண்டை,
அம்மா பாட்டு பரம்பரை பரம்பரையா இருக்குது இது.
அம்மா பாண்ட பரம்பரை எல்லாம் பாண்டுகாரர், கலைஞர் மேராக்கள், நாடகங்கள் நடிக்கிறது எல்லாம் செய்வினம் அவியல் எல்லாரும்.
ஆமா,
செய்வினம். சரி,
அம்மா பாமெல்லாம் வந்து எல்லாம் நல்லா பாடுவார். இப்போ அழகையில
அம்மாப்பால இருந்து அம்மாவுக்கு தொத்தி, அம்மாக்குல இருந்து எனக்கு
தொத்திட்டு ஒரு பெரிய ஒரு தொத்து வருத்தம் பண்ணு. இப்ப உங்களுக்கு ஆசை இருக்கு ஆரணி இப்படி ஆகணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? என்ன ஆசை உங்களுக்கு?
நிறைய எனக்கு நிறைய ஆசை இருக்கு ஆரணி ஒரு இதுக்கு வரணுமெண்டு.
என்ன சொல்லுங்க, நிறைய ஏதாண்டு நாங்க நினைப்போம்.
பிள்ளை பாட்டு பாடணும், பாட்டுல மற்ற படிப்பிலும் பிள்ளை நல்ல இதாக வர வேணும். இப்போ
படிப்ப எப்படி அதுல ஆர்வம் காட்டுறா?
படிப்பும் படிக்கிறா. நான் கூடுதலாக நான் படிப்பை தான் நான் விரும்புறது.
விரும்புறீங்க.
ம்
சரி, எவ்வளவுதான் படிச்சுட்டு பிறகு பாடுவோம் நாங்க.
ஆ.
பாடி பாடி படிப்போம்.
அழகே அழகே எதுவும் அழகே அன்பின் வெளியில் எல்லாம் அழகே, மலை மட்டுமா அழகு சுடும் வெயில் கூட ஒரு அழகு, மலர் மட்டுமா அழகு விழும் இலை கூட ஒரு அழகு, புன்னகை வீசிடும் வார்த்தைகள் அழகு, வார்த்தைகள் தீக்கையில் மௌனங்கள் அழகு, நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மையில் அதுதான் மெய்யாய் அழகு. சமதனி சா கரிசா பமதனி சா கரிசா
சரி யாரணி, இப்ப அம்மம்மாட எல்லாம் கதைச்சிட்டு இருந்தாங்க சரிதானே? அம்மாட கதைப்பான், அம்மாட்ட தான் எல்லா விஷயமுமே இருக்கும். என் அம்மம்மா கொஞ்சம் செல்லம் போல நடக்குது.
அம்மா
அம்மா செல்லம். சரி, அம்மாட்ட நாங்க கூப்பிட்டு அம்மாட்ட நிறைய விஷயம் கேட்கணும். ஆரணி எப்படி, ஆரணிக்குள்ள அப்படியா இல்லையான்ட்டு. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சாமினி.
சாமினி. என்ன நீங்க பிள்ளைக்கும் அம்மாக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு போல நடக்குது. அம்மா அமைதியா இருக்கிறா, பிள்ளை படபடபடன்னு கதைக்கிறா.
ஏன் அப்படி இல்லை.
சரி, இப்ப எங்களுக்கு ஆரணியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அரணி எனக்கு செல்ல பிள்ளை. இவ மூன்றாவது. முதல் ஒரு பொம்பளை பிள்ளை, பிறகு மகன், பிறகு இவா. எனக்கு அது ஒரு கிஃப்ட் மாதிரி இவா. அந்த அப்படித்தான் நான் நினைக்கிறது. மற்றது இந்த பாட்டு படிக்கிறதுலயும் எனக்கு நல்ல சந்தோஷம். அப்ப எங்களுக்கு அந்த திறமை சின்னல இருந்தாலும் நாங்கள் அதை வெளிப்படுத்துறதுக்கு அந்த சந்தர்ப்பங்களும் கிடைச்சது குறைவு. மற்ற பயம் ஒன்று இருந்தது. இப்ப நான் சில சில இடங்கள பாட்டு படிச்சிருக்கிறேன்.
படிச்சிருக்கிறீங்க,
எனக்கு இது அந்த விஷயம் பிள்ளைக்கு நான் வாய்ப்புல பெற்று கொடுக்கணும்.
அதுக்காகத்தான் நீங்க முன்னுக்கு அவ கூட்டிட்டு திரியுறீங்களா?
ம்.
அப்படி உங்களுக்கு அந்த இதுகள் கிடைக்கல, அதால பிள்ளைய கொண்டு போகணும் அப்படின்னு.
ஆ ஓ ஓ ம் ம்.
அதுல அவ எவ்வளவு ஆர்வமா இருக்கிறா?
ஓ ஓகே. அவங்க அந்த நல்ல வாய்ஸ் இருக்கு. ப்ராக்டிஸ் பண்ண வேண்டாம், வேற லெவல் பாட்டுன்னு நல்ல இதா படிப்பா எல்லாமே. மற்றது எல்லா வகையான சோங்கும் படிப்பா.
படிப்பா
ஒரு வகைதானண்டு இல்லை, என்ன song கொடுத்தாலும் அதை கேட்டாலுண்டா சரி படிப்பா.
படிப்பா.
அந்த இது இருக்கு.
இப்ப இந்த வடக்கின் செல்லக்குரலுக்கான இதுல டைட்டில் வின்னர் ஆயிருக்கா, நீங்க எதிர்பார்த்தீங்களா?
ஆ ஆ நான் அவ ஃபைனலுக்கு வரணுமெண்டு எதிர்பார்த்தேன். ஏன்டா செமிஃபைனல் வரைக்கும் வந்தவா, அதுல வந்து ரிஜெக்ட் ஆயிட்டா. ரிஜெக்ட் ஆகி அது என்ன இதுன்னு தெரியல. படிவா படிச்சவா, ஆனா அந்த சொல்லில தானே மார்க்ஸை வச்சு தானே போடுவினா. அப்ப பிறகு நாங்கள் ஓட்டிங்ல தான் ஃபைனலுக்கு வந்தவா. அப்ப இந்த எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அதுல வந்ததே ஓகே. டைட்டில் வின் பண்ணது எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா 400 புள்ளிகள் பங்கு பெற்றி அதுல கொஞ்சம் கொஞ்சம் பேரா தட்டுப்பட தட்டுப்பட வந்து கடைசியா 13 புள்ளிகள் வந்து அதுல இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எனக்கு அதை விட சந்தோஷம் புரியணும் இல்லை.
அவ 13 புள்ளி ஃபர்ஸ்டா வர.
செமிஃபைனலுக்கு தட்டுப்பட்டுட்டாவேன்னு அழுத நான். ஃபைனலுக்கு நான் அழியல. அந்த அந்த சந்தோஷம் அதை மிஞ்சினதை.
சிறுகின விரித்தால் கூந்தலை எங்கு, சூரிய நிலவாய் ஆடது எங்கு, மன்மதனே உன் காலடி எங்கு, மன்மதனே உன்றது எங்கு, கன்னத்தை தொட்டால் சந்தனம் கொட்டும், வெக்கத்தை விட்டால் குங்குமம் தொட்டும், என் மனம் எங்கும் போனது எங்கு, பார்த்தால் பருவம் மூச்சு முட்டும், காலடி ஓசை கம்பளி கேட்டது அம்மம்மா ஒத்த பூவின் ஓவியம் ஒன்று, பிக்காக்குவின் சிம்பனி ஒன்று பின்னாய் மாறியதோ, அந்த புறத்து மகராணி, ஓ ஓ அந்த புறத்து மகராணி.
அழகிய லைலா டு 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 டு, இது இவளது செயலா டு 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 டு, சந்தன வெயிலா டு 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 டு, இது மன்மத புயலா டு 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 டு.
இவ இப்பதான் ஸ்டார்ட். மற்றது இவ பங்கு பெற்றின முதலாவது போட்டி.
போட்டி முதலாவது போட்டியில முதலாவதா வந்திருக்கு.
வந்தது. எனக்கு நல்ல சந்தோஷம்.
அதுக்கும் 400 பேருக்குள்ள. ஓகே, இப்ப நீங்க முறைப்படி சங்கீதம் கற்றிருந்தீங்களா இல்ல?
இல்ல, நான் ஸ்கூல்ல படிக்கல மியூசிக் எடுத்தேன். நான் மற்றபடி கிளாஸ்களுக்கு போய் அந்த அதை வளர்க்கணும் அதுகளுக்கு ஒன்றும் போயில. ஆனா நார்மலா பாட்டு படிக்கிற இது இருக்கு.
இருக்குது. சரி, ஓகே. இப்ப அம்மா அம்மா பாடத்தானே வேணும்? ஆமா, இது எங்களோட தான் பிள்ளையோட தான் ஆசை. எங்களுக்காக ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா?
நான் பாட்டு படிச்சு காட்டுறேன். பழச மறக்கலையே பாவி மக நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை குறைஞ்சேக தரும மகராசா தலைய கவந்தேக களங்கோ வந்தால் என்ன பாரு, அதுக்கும் நிலான்னு தான் பேரு. அடமந்த இல நின்னாலும் நீ வீர பாண்டே தேரு, ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க. லா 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 லா. சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், பூத்தாடும் தேன் மொட்டு நானா நானா. சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன். சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே பாசைகள், என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள். மாலை சூடி மஞ்சம் தேடி மாலை சூடி மஞ்சம் தேடி காதல் தேவன் சந்நிதி காண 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 சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.
நல்லா இருந்தது. அப்ப வீட்டுல எல்லாருமே பாடுவீங்களா? அப்படித்தானே? அக்கா தான் மாறா இல்ல வரீங்களா அக்கா பாடு.
சந்தித்தோமே கனாக்களில் சில முறையா பல முறையா அந்திவானில் உலாவினோம் அது உனக்கு நிறைவில்லையா? இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே? இரு இரு உயிர் தத்தளிக்கையில் பலி சொல்லுமா கலங்கரையே?
கரணியர்கால பிரபலமா வரணும்னு தான் எனக்கு விருப்பம்.
விருப்பம். சரி, ஓகே.
படிப்பே நல்ல இதா வரணும்.
நிலாவே வா வா வா, நிலாமல் வா வா வா, என்னோடு குளிப்பது சுகமல்லவா, உன் கரையை செலுத்த செய்து விடவா, காற்றை போல் எனக்கும் கூட சிறகொன்றும் கிடையாது, தடமீறி செல்லும் போது சிற செய்ய முடியாது, இளமையின் சின்னம் இளம்பட்டு வண்ணம் இன்னும் இன்னும் வளர்த்துக் கொள்வேன், 21 வயதுக்கு மேலே காலத்தை நிறுத்தி விட்டேன். திருச்சி வண்ணல்லே தெரிக்கவே காண்மனல்லே, திருத்தி காண்மனல்லே திட்டம் உண்டல்லே, சேட்டன் வந்தல்லே சேட்டை செய்ய வந்தல்லே, வீட்டு துள்ளான் வந்தல்லே வேட்டையனல்லே, நிராங்கோ பார்த்தா சேதாரந்தா ஏராகம்மா அண்ணா சொடக்கு போட்ட சம்பவம் தான். அடி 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 பொலிக்க வந்தல்லே மனசிலாய் மனசிலாயோ.
ஓகே ஆரணியா குட்டி. கை அங்கங்கதான் போகுது. இப்ப நாங்க அங்கால வச்சு எடுத்திருந்தாங்க இல்ல, நான் இங்க இந்த மல்லாகம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல வந்து எடுக்கணும் அப்படின்னுட்டு இங்க கூட்டிட்டு வந்தாங்க. இங்க நிறைய பாட்டுகள் பாடிக்கணும் உங்களுக்கு, சரிதானே? ஓகே. இப்ப நிறைய விஷயங்கள் ஆரணியோட அம்மாட்ட அவங்களோட அம்மம்மாட்ட எல்லாரோடையுமே பார்த்துருந்தாங்க. அவங்களோட வீட்டுல அவங்களோட அக்கா கூட நல்லா பாடுவா. அதை கூட எங்களோட காணொலியில நாங்க பதிவு செய்து போடுறோம். இப்ப அம்மா எல்லாம் பாடி இருந்தவா அது கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி ஆரணி, இங்க ஒரு பாட்டு பாடுவோமா? என்ன பாட்டு பாட போறீங்க எங்களுக்கு? ஐலா. ஓகே.
I made it பண்ணி உன் புடியில என் உயிரும் இருக்க, ஒவ்வொரு சலன் நன் வேர்க்க சிரிக்க, நீ ஏலமோட்கள் கோய்தா காலை உன்னன் முத்தத்து விடியும், நாளும் முன்னில் தப்பாக முடியும், நீ மென்மை செய்தா எனது ரோமனை சிறிது கீழுவா, விழியின் கோழலை மனதில் கோழுவா, முகத்தின் போடையை திருடி போகுவா, நீங்காதே என்றும் அவன்.
இப்ப எல்லாருமே பாட்டோட நிப்பாட்டிட்டோம். ஆனா ஆரணி குட்டி அப்படி இல்ல, பாட்டை அப்படியே என்ஜாய் பண்ணி அப்படியே பாடுற மாதிரி இருக்குது. என்ன பிடிக்குமா இந்த பாட்டு அவ்வளோத்துக்கு? ஏன்னா அங்கேயும் இந்த ஃபைனல்ல இந்த பாட்டு அவ்வளோத்துக்கு இருந்தது தெரியுமா? அந்த கேட்கல அந்த ஸ்டேஜ்ல ஆரணி பாட எல்லாருமே இப்படி பார்த்துட்டு இருந்துச்சுன்னா அமைதி அந்த ஸ்டேஜ் திடீரென்று பார்த்தா அவ்வளவு கரகோஷங்களோட இருந்தது. என்னடா அப்படி இருந்தது. இந்த பாடமாக்குவீங்களா அந்த பாட்டெல்லாம் பிராக்டிஸ் பண்ணாங்களா? அப்பக்கெல்லாம் சொல்லி நம்ம அம்மா இது இந்த தண்ணி குடிக்கணும், ஐஸ்கிரீம் குடிக்கணும் அப்படிலாம் சொல்லுவாவா?
சொல்லுவாங்க.
சொல்லுவா அம்மா.
இந்த ஃபைனலுக்காண்டியே வந்து ஒரு 2 மாதமா கூழ் காரசாரம் ஒன்றுமே குடிக்கல. அது ஃபைனல் முடிஞ்சதுக்கு அடுத்த நாளே நான் அம்மாட்ட காசை வாங்கி கொண்டு போய் சோடா அது இதுன்னு எல்லாத்தையுமே வாங்கிட்டேன்.
இப்ப உங்களோட பிள்ளை இங்க போகணும், இப்படி அவ திறமையா இருக்கிற இவங்கள அடுத்து போகணும் அப்படின்னா நீங்க உங்களுக்கு என்ன ஆசை இருக்கு உங்களோட பிள்ளை?
எனக்கு அவ இந்தியா கூட்டிக்கிட்டு போய் SuperSinger சரிகம அப்படியான இதுகளை கூட்டிக்கிட்டு போய் அதுல வின் பண்ணணும்னு விருப்பம். மற்றது அங்க அந்த அறிவிப்பாளர் அவையே சொன்னவன் இந்த ஸ்டேஜை இந்த பார்வையாளர் எல்லாரையும் கவர்ந்து வச்சிருந்தவான்னு சொல்லி திரும்பவே இல்லையா அப்படி இருந்ததுன்னு சொன்னோம்.
அங்கால எங்களை திரும்ப இல்லாத ஒருத்தர் அங்க அப்படியே பாக்குற மாதிரி இருந்தது.
ஏன்னா அந்த டான்ஸ் ஆடித்தானே படிச்சதும் அப்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லி நல்லது. எனக்கு நல்ல சந்தோஷம்.
எனக்கு SuperSinger லட்டு சரிகமாவுக்கு போகணுமென்று ஆசை. ஆனால் வந்து போவேன் நான். நான் போகிறதுக்கு ஃபர்ஸ்ட் சப்போர்ட் வந்து எங்களோட ஊர் ஆட்கள் தான். அவங்க வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த போட்டிங்கில் வந்து வேறு வெளியூர்காரர்களை விட வந்து உள்ளூர்காரர் தான் வந்து எல்லாமே செஞ்சாங்க. தேன்மொழி பூங்கொடி பாடி போச்சே செடி, வான்மதி பைங்கிளி ஆசை தீர வாட்டினி, உன்னை நினைச்சொன்னு ஒரு கல போடி, சோகத்தில் ஒன்னும் அலக்கலதாடி, கெத்து காட்டின்னு அழுவுறனே, அழுது முடிச்சிட்டு சிரிக்கிறனே. தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே செடி, வான்மதி பைங்கிளி ஆசை தீர வாட்டு நீ.
ஓகே பிள்ளை, இங்க நல்லா பாடுறீங்க. இது மட்டும் இல்லாம நிறைய பயிற்சி தேவை. இப்ப நாங்க ஒரு இடத்துக்கு வந்துட்டோம்னா எங்களுக்கு சரி எங்களுக்கு இவ்வளவுமே போதுமண்டு இல்லாம எங்களுக்கு இன்னும் இன்னும் பயிற்சி தேவை அப்படின்னுட்டு நிறைய பயிற்சி எடுக்கணும். சரிதானே? ஒருத்தரையும் மறக்க கூடாது ஒரு நாளுமே. உங்களோட ஊராக்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க அவங்க தான் எப்பவுமே உங்களோட இருப்பினும். அவங்க ஒருத்தரையும் மறக்க கூடாது, நிறைய பிராக்டிஸ் பண்ணணும். சரிதானே? அதான் உங்களை மேலும் மேலும் ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். மறக்க கூடாங்களே. ஓகே
මුදුවේ නුරායන්ගුයාවි අවිලේවි පෙරියනුන්ගේ හතේ මහනුම් නෙහමේ හයාවි අවිලේවි මා ඉංගලංගම දෙවතිනා උරු පෙමක පෙචලිනා උවනාරේ මනහාරේ සුකුනාරේ නුංගතමා ඉංගලංගම දෙවතිනා ඔරු පෙමක පෙචලිනා උවනාරේ මනහාරේ සුකුනාරේ නුංගතමා මණිකේ මකේ හිතේ.
சரி, இப்ப ஆக மொத்தம் எல்லாருமே சப்போர்ட்டா இருக்கணும். சரிதானே? ஓகே, இப்ப நீங்களும் ஆரணிக்கு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுக்கணும். ஆரணி எங்கெங்க போறா, என்னென்ன போட்டிகள்ல பங்கு பெற்றினாலும் அவாக்கான ஆதரவு நாங்கெல்லாம் கொடுக்கணும். ஏனென்றா இப்ப ஒரு இப்படியான பிள்ளைகள் இருக்கணும், அவையில எங்கள் மத்தியில நாங்க கண்டு அவையில இன்னும் இன்னும் முன்னுக்கு கொண்டு வரணும். இப்ப உங்களுக்கும் தெரியும் நம்ம இப்படியான பிள்ளைகள் இங்க திறமையோடு இருக்கணும் அப்படின்னா எங்களுக்கு நீங்க அறிய தந்தீங்கன்னா அவங்களையும் நாங்க வெளிக்கொணர்றதுக்கு தயாரா இருக்கிறோம். மறக்காம இந்த சேனல், அதாவது இந்த காணொலியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியணும் ஆரணி இந்த திறமைகள். ஏன்னா இப்படி வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கக்கூடிய பிள்ளைகளை வெளிக்கொணரணும். அதான் எங்களுடைய முக்கியமான நோக்கமே அதுதான். அப்ப அதோட ஆரணி நிறைய போட்டிகள்ல வின் பண்ணி இதுல வின் பண்ணதுக்கும் இன்னும் வின் பண்ணணும். எங்களுடைய வாழ்த்துக்கள். சரிதானே?
Thank you.
மறக்காம எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இதை பற்றி சொல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.